ஐயா, அயாத என்று சொல்லி அணைத்தீரையா. அனாதையா அழுந்து நான் திரிந்தேன் ஐயா, அயாத என்று சொல்லி அணைத்தீரையா.
அயாத.
தள்ளப்பட்ட கல்லாக கடந்தேன் ஐயா, எடுத்து என்ன பயன்படுத்தி மகிழ்ந்தீரையா.
அம்மா எடு வீடியோ. பால்ராஜ் ஆயா அப்பா சந்திக்கிறேன்.
அப்பா உனக்கு நன்றி, ராஜா உனக்கு நன்றி.
போட்டோ எடு, வீடியோ என்னக்கா ஐயா வீடியோ. உனக்கு நன்றி.
பாடுகளை நடத்த சொல்லி பலம் தந்தீரே, பரிசுத்தமா வாழ எனக்கு சுகம் தந்தீரே. பாடுகளை நடத்த சொல்லி பலம் தந்தீரே, பரிசுத்தமா வாழ எனக்கு சுகம் தந்தீரே. அப்பா உனக்கு நன்றி, ராஜா.
சூப்பர் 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 பாடி, சூப்பர் பாடி, அருமையா பாடினேன்.
ஐயா, அந்த ஆயா அந்த அம்மாவுக்கு ஜாம் பண்ணுங்க எப்படியா?
ஆ நல்லா பாடுங்க, நல்லா பாடுங்க.
நகமி நகமி அந்த அம்மா.
நகமி அம்மாவை ஆண்டவர் ஆஸ்வதிப்பாராக. ரொம்ப அருமையா பாடினாங்க. பாட்டு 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 பாட்டு. சோத்திரம். அன்பான தேவ ஜனங்களே, மருதம் கிராமத்து மக்களே, ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த சென்னை பட்டணத்தை நாங்கள் கடந்து வந்தோம். காலையிலிருந்து இன்று மாலை வரைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி நாங்கள் சொன்னோம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த அருமையான சகோதரிக்கு எப்படி அற்புதம் செய்தாரோ அப்படியே உங்களுக்கும் ஆண்டவர் செய்வார். நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையில் போராட்டத்தில் குழப்பத்தில் இருந்தாலும் கூட இன்றைக்கே இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும் என்பதற்கு சாட்சியாகத்தான் அந்த சகோதரிக்கு சொன்னாங்க. அவங்க வாழ்க்கையில இருந்த மந்திர கட்டுகள், செய்வின கட்டுகள், வெள்ளி சூனிய கட்டுகள் இந்த ஆண்டு விடுதலையாக்கணும் போல உங்கள் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து உங்களுடைய எல்லா கட்டுகளையும் அறுத்து விடுதலை கொடுப்பார். ஆகவே விசுவாசிங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விசுவாசிங்கள், உங்களுக்கு அற்புதம் செய்வார். பிரியமானவர்கள், கடைசியாக நாங்கள் ஜெபித்து முடிக்க போகிறோம்.